வணக்கம். வாக்கியோகியாரான பொதுவுடையாரையும் பொதுவுடையாரின் குருவான நீம் கரோலி பாபாவையும் வணங்கி உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது ALP astrologer Muthusamy, Theni மாவட்டம் பெரியகுளத்திலிருந்து. முதல்ல ஏஎல்பிக்கு நான் ஏன் வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடர்களாலும் ஏற்பட்ட ஏமாற்றம், கால விரயம், பொருள் விரயம், மன விரயம், விரக்தியினால் நாமே அந்த ஜோதிடத்தை படிக்கணும் அப்படிங்கிற கட்டாயத்தினால் நான் அந்த ஏஎல்பி வகுப்பில் சேர்ந்தேன். பதினைந்து நாள் வகுப்பில் பல வருடங்கள் கற்றுக்கொண்ட கற்றுக் கொடுக்கக்கூடிய ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வியோடு வந்த எனக்கு அடிப்படை வகுப்பில் பதினைந்து நாளிலேயே மிக சிறந்த பலன்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நான் வந்து இப்போ அட்வான்ஸ் கிளாஸ் வகுப்பில் பயன்படுத்துகிறேன். அட்வான்ஸ் கிளாஸுங்கிறது பார்த்திங்கன்னா அபரிமிதமான அபரிமிதமான துல்லியத்தன்மை. ஒரு வருடத்தில் ஒரு ஜாதகருக்கு என்ன நடக்கும், என்ன தேவை, எதை எதிர்பார்ப்பார், எது கிடைக்கும், எது கிடைக்காது, எதன் மூலம் கடன் வரும், எதன் மூலம் கடன் வராது, எது பிரச்சனையாக இருக்கும், எது பிரச்சனையாக இருக்காது என்பதை துல்லியமாக கணிக்கக்கூடிய விதத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார். ஏஎல்பியோட வெற்றி, வகுப்பினுடைய வெற்றிக்கு காரணமாக நான் பார்ப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வகுப்புக்கு தேர்ந்தெடுத்த நேரம் நாலு முப்பது முதல் ஆறு முப்பது வரை பிரம்ம முகூர்த்தம், அருமையான நேரம். வகுப்பு நடத்தக்கூடிய பாடத்தை பாடத்திட்டத்தை வகுத்த விதம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு முப்பது மணி வரை வகுப்பு, ஆறு முப்பது மணிக்கு மேல் கேள்வி பதில், அதற்கு பிறகு பொதுவான விஷயங்கள் என்று ஜோதிடம் கற்றுக் கொடுக்க வந்தவரை ஜோதிடத்தை மட்டும் கற்றுக் கொடுக்காமல் பண்புகளையும் கற்றுக் கொடுத்து அவர்களை ஜோதிடர்களாக, நல்ல மனிதர்களாக மாற்றிய விதம் அருமை. இப்போ ஜோதிடம் இந்த ஏஎல்பி மூலம் நான் என்ன கற்றுக்கொண்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிதானம், பேச்சு மூலம் நிதானம், ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து பேசக்கூடிய விதத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இன்னும் முழுமையடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். இந்த முயற்சியை பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன். அடுத்து கூறுவாக கேள் ஏஎல்பி. உள்ளே பேசக்கூடிய நபரை கவனித்து பேசுங்கள், செயல்படுங்கள். உள்ளே பேசுபவர் செய் என்று சொன்னால் ஏன் செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும், செய்யாதே என்றால் ஏன் செய்யக்கூடாது என்று கேட்க வேண்டும் என்று கூறிய கூறிய விதம் மிக அருமை. இதன் மூலம் நிறைய மாற்றங்கள் எனக்குள் நடந்து கொண்டிருக்கிறது. பிறரை பற்றி பிறரை பற்றி விமர்சனம் கூடாது, நல்லவற்றையும் பேசக்கூடாது, தீயவற்றையும் பேச வேண்டாம் என்ற சொல்லியிருக்கக்கூடிய விதத்தை நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு யாராவது ஜோதிடம் நாங்கள் இதுவரைக்கும் கூறிய எந்த நபரும் நாங்கள் கணித்து கூறிய விதத்தை ஆம், நீங்கள் சொல்லுவது மிகச் சரி என்றுதான் கூறியிருக்கிறார்கள் தவிர யாரும் இதுவரையும் கணித்ததை தவறு இல்லை, இது நடக்கவில்லை என்று சொல்லவே இல்லை. எப்படி கணித்தீர்கள்? உங்களுக்கு எப்படி சாத்தியம்? பல வருடங்கள் ஜோதிடர்கள் கூட கணிக்காத விஷயங்களை எப்படி இவ்வளவு துல்லியமாக செல்ல முடிகிறது அப்படின்னு கேட்குறப்ப நாங்கள் சொன்ன ஒரே பதில் ஏஎல்பிக்கு தான் நன்றி, பொதுவுடையாருக்கு நன்றி. அவர் கற்றுக் கொடுத்த விதம் தான் எங்களுக்கு இந்த பெருமையை கற்று பெருமையை கொடுத்துருக்கிறார். இன்னொன்று, எங்களுக்கு யாராவது வழிகாட்டிட மாட்டாங்களா, யாராவது ஒளிகாட்டிட மாட்டாங்களா அப்படின்னு காற்று கொண்டிருந்த எங்களை, என்னை போன்றோருக்கு அகல் விளக்கை கையில் கொடுத்து, அகல் விளக்கை ஏஎல்பி என்னும் அகல் விளக்கை கையில் கொடுத்து, உனக்கு மட்டுமல்ல நீ பிறருக்கு வழிகாட்டியாக ஒளிகாட்டியாக இரு என்று எங்களுக்கு கொடுத்திருக்கிறார் பொதுவுடையார் அவர்கள். இந்த அகல் விளக்கை, ஏஎல்பி என்னும் அகல் விளக்கை ஆய்வு எனும் எண்ணெய் ஊற்றி சாஃப்ட்வேர் எனும் திரிகொண்டு பொதுவுடையாரின் அருள் என்ற வெளிச்சத்தால் பிறருக்கு காலந்தோறும் ஒளிகாட்டியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து பொதுவுடையாருக்கும் ஏஎல்பிக்கும் பெருமை சேர்ப்பேன் என்பதை இதன் மூலம் கூறிக்கொண்டு நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.